Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஜூலை மாதம் வருவதுக்கு முன்னாடி ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது இருந்தது. இந்த ஜூன் மாதம் கடைசியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்களிடையே ஒரு முக்கியமான மாற்றமானது ஏற்பட்டது. இந்த மாற்றமானது ஒரு அதிரடியான கிரக பயிற்சி என்று சொல்லலாம். இந்த கிரக பயிற்சி இப்போ நடந்ததுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஜூலையில் 26 நாட்கள் பயங்கரமாக இருக்க போகுது. அதில் கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கும்ப ராசியில் பிறந்தவங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி இந்த கிரக பயிற்சினால் பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி நடந்ததுன்னு நான் சொல்லிட்டு இருக்கல, அது என்ன கிரக பயிற்சி நடந்ததுன்னு சொல்லவே இல்லையே, அதை சொல்கிறேன். சுக்கிர கிரக பயிற்சி தாங்க நடந்தது. இந்த பயிற்சி ஜூனுடைய கடைசியாக நடந்ததுனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சுக்கரனால் உங்களோட ராசிக்கு என்ன கிடைக்குங்கிற பலனை வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். சுக்கரனால் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலனா ஆபத்து பலனா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு கண்டிப்பாக அதற்கேற்ப நடந்து பயன் பெறலாம். சரி வாங்க, சுக்கிர பயிற்சி பலனை இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சுக்கிர பயிற்சி நடக்குதுல்ல, இந்த சுக்கிர பயிற்சி நடக்கிறதுடைய டீட்டெயிலை வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சுக்கிர பயிற்சியுடைய டீட்டெயிலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சுக்கிர பயிற்சி நடக்கிறதுனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே குழப்பமும் செலவுகளும் அதிகரிக்கும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே உஷாராக இருக்க வேண்டும். வேத ஜோதிடத்திலேயே அசுரர்களுடைய குருவாக கருதப்படக்கூடிய ஒரே சுபக்கிரகம் சுக்கிரன் மட்டும்தான். இந்த சுக்கிரன் வந்து அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு ஆகியவற்றுக்கு காரணியாக இருக்கிறாரு. இப்பேற்பட்ட சுக்கிரன் ஒரு ராசியில 26 நாட்கள் வரை இருப்பார். அதற்கு பிறகு மாறுவார். இப்படி சுக்கிரனுடைய நிலையில மாற்றம் ஏற்படும் பொழுதெல்லாம் அதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில தெரிய வரும். அந்த வகையில சுக்கிரன் வந்து ஜூன் 29ஆம் தேதி என்ன பண்ணார்னா, மேஷ ராசியிலிருந்து வெளியேறி தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ள நுழைந்திருக்கிறாரு. சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கு செல்வது சற்று சிறப்பானது.
ஆயினும் இந்த சுக்கிர பயிற்சியால் 26 நாட்கள் எல்லா ராசிக்காரங்களுக்கும் மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும். சில நேரம் சில ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததாக இருக்கும். சுக்கிர பயிற்சியால் எந்த மாதிரி கவனமாக இருக்க வேண்டும், குறிப்பாக பண விஷயத்தில், தொழில் வாழ்க்கையில் வழக்கத்தை விட எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். சுக்கிரன் ரிஷப ராசிக்கு செல்றதுனால உங்கள் ராசிக்கு எப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பொதுவாக சொல்லப்பட்டதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பரிகாரமும் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த சுக்கிர பயிற்சியில் பொதுவாக உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் வந்து உங்களுக்கு 6வது வீட்டுக்கு வராரு. இதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு நகை தொடர்பான விஷயங்களை மிகவும் கவனமாக இருக்கணும். அப்புறம் யாரை நம்பியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிக முதலீடுகள் செய்வதாக இருந்தால் அதை செய்யக்கூடாது. செய்யறதுக்கு முன்னாடி புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். அதை செய்தால் நமக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பார்த்து எல்லாமே செய்யணும். அதுவும் இன்னொரு விஷயம் என்னன்னா, தெரிந்தவர்களை நம்பி எதுலேயும் முதலீடு வந்து செய்யக்கூடாது. தெரியாதவர்கள் நம்பி முதலீடு செய்யறது எந்த அளவுக்கு ரிஸ்கோ, அதை விட தெரிந்தவர்களை நம்பி இப்போ முதலீடு செய்கிறது உங்கள் ராசிக்கு ரிஸ்க்கு. அதனால் தெரிந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாந்துடாதீங்க. இல்லாவிட்டால் இழப்புகளை சந்தித்துட்டு அவங்க கையை விரிச்சிட்டு போவாங்க, நஷ்டம் உங்களுக்கு தான். ஆக்சுவலி இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருக்கிறதையே உங்களை உடைக்கிறதுக்கு உங்கள் கூட இருக்கிறவங்களே இருப்பாங்க. அதனால் யாரையும் வந்து நம்பாதீங்க. உடலையும் மனதையும் வந்து தைரியமாக வைக்க நீங்கள் தான் வந்து ரொம்ப வந்து போராடணும். அதாவது ரொம்ப தெளிவோடு போராடணும். அப்புறம் உங்களுடைய வணிகம் செய்யக்கூடியவங்க எச்சரிக்கையாக இருங்க. வணிகத்தில் இது ஓகே அது ஓகே அப்படிங்கிற மாதிரி உங்களை குழப்புவாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் முடிவு உங்களுதாக மட்டும்தான் இருக்கணும். அதனால் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணுங்க. ஸோ பொதுவாக உங்களோட ராசிக்கு இந்த மாதிரி தான் இருக்க போகுது என்பது ஒரு எச்சரிக்கையாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரியான பலன் சுக்கிர பயிற்சியில் கிடைக்குங்கிறத டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிற தாள்களை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கும்பராசி அவிட்ட 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் வந்து என்ன நடக்க போகுதுன்னா, இந்த சுக்கிர பயிற்சியில் குடும்பத்தார் நலனில் அக்கறையானது காட்டணும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். தூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் மனதிற்கு சந்தோஷத்தை அளிக்கும். அதே சமயம் மாணவர்கள் நண்பர்களிடத்தில் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். இல்லைனா உங்களுக்கு தான் வந்து கஷ்டம். அவிட்ட 3 4 பாதங்களில் பிறந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பயிற்சியால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் சதயம்ல பிறந்த கும்ப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சினால பிள்ளைகளிடமே கவனமாக எதையும் எடுத்து சொல்வது நல்லது.
அவங்கக்கிட்ட கோவப்படுவதை விட கவனமாக எடுத்து சொல்லுங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பெண்களுக்கு உங்களுடைய காரியங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் விலகும். அதனால் புது புது காரியங்கள் செய்யலாம். பெண்கள் உங்கள் கணவன் மனைவியின் உறவில் நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். ஆனால் என்ன ஒன்று, ஒன்றே ஒன்று, கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைத்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் கஷ்டம்லாம் வந்து சொல்லப்படல. அதுக்கப்புறம் அரசியல்வாதிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு உற்சாகமான காலமாக இந்த சுக்கிர பயிற்சி அமையும். கட்சி பணிகளுக்காக கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கு. நேரத்தை வீணாக்காம எல்லாத்தையுமே உபயோகப்படுத்தி கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு புத்திசாலித்தனம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சதயம்ல பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அப்புறம் புரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் என்ன நடக்கும்னா, இந்த சுக்கிர பயிற்சியில் பணவரவுங்கிறது திருப்தி தரும். மனக்குழப்பம் எல்லாமே வந்து நீங்கும். மாணவர்களுக்கு பாடங்கள் படிக்க வேண்டுமே என்ற கவலைகள்லாம் வந்து குறையும். வியாபாரத்தில் புது யுக்திகள் கையாண்டிங்கன்னா உங்களோட புது யுக்திகளுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். அதே சமயம் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் கலைத்துறையில் மிகவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கல நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். தொடர் பணிகளில் நீங்கள் களைப்படைவீங்க. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. வாழ்க்கையின் முக்கிய முடிவுகளை எடுங்க. தாராளமாக இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது பிள்ளைகளுடைய படிப்பு மிகவும் நன்றாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் படிப்பில் சாதனைகள் புரிய வேண்டிய காலம் என்று கூட சொல்லலாம். பயன்படுத்தி கொள்ளுங்க இந்த சுக்கிர பயிற்சியை. உடல்நிலையில் கவனமாக இருங்க. உடலுக்கு ஒத்துக்காத எதையுமே வந்து இந்த டைம் பண்ணாதீங்க. அப்புறம் நம்பியவர்களை கை மட்டும் விட்டுறாதீங்க. எந்த காரியத்தையும் நீங்கள் துணிந்து செய்யுங்க. இளைய சகோதரர்களுடைய உடல்நிலையில ரொம்பவே கவனமாக இருக்கணும். தாயார் தாய்வழி உறவுல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீடு வாகன யோகம் உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப நாளாக வசூலாக இருந்த கடன்லாம் வந்து வசூலாகும். உத்தியோகத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு முக்கியத்துவம் தரப்படும். உங்கள் பேச்சு எடுபடும். முக்கியஸ்தர்களுடைய பழக்கம் ஏற்படும். பணியிட மாற்றம் ஏற்படும். சிலருக்கு வேலையே கூட மாறலாம். அப்புறம் தொழில் செய்பவர்களுக்கு முதலீடுகள் செய்யும் போது மனைவியின் பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தூங்க போகும்போது தேவையற்ற வீண் குழப்பங்களை வந்து கலைங்க. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த சுக்கிர பயிற்சியில் நல்லது நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கும்பராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதாங்க பலன். ஸோ கும்பராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்கும், பொது பலனாக என்னங்கிறத எல்லாமே டீட்டெயிலாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் பரிகாரமாக என்ன பண்ணுன்னா, இந்த சுக்கிர பயிற்சியில் ஏதாவது ஒரு புதன்கிழமை இல்லைனா சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் சந்தன குங்குமம் கொடுத்துருங்க.
இதை நீங்கள் பண்ணிங்கனாவே உங்களுக்கு பாதி ப்ராப்ளம் வந்து குறையும். இது ஒரு சிறந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்திடுங்க. ஸோ கும்ப ராசிக்காரங்க, நீங்கள் இந்த வீடியோ பார்த்து இப்போ பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் உங்களை போல் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப இந்த சுக்கிர பயிற்சியில் நடந்து பலனடையட்டும். புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.